கிருஷ்ணர் பகவான் நினைச்சா மரண தருவாயில பகவான்கிட்ட போயிடுவோன்ற கன்வின்ஸ் ஆயிட்டான். அவனும் கன்வின்ஸ் ஆயிட்டான். சொத்து வச்சுட்டு போனானே, என்ன எழுதுனானா எழுதலையா, உயில் என்ன ஆச்சு, ஒண்ணுமே புரியலையே, இல்லையா சாவாத விட்டாங்க பார்த்தா அதுவும் ஒண்ணு மாட்டாங்க. ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. என்ன பண்ணனா, ஒரு குரங்கு விற்கிறவன் என்ன பண்றான், ஒரு ஒரு ஊரா குரங்கு விற்றுன்னு வரான். பல குரங்கு அவன்கிட்ட இருக்கு. அப்படியே வித்துக்கினே வந்தவன் என்ன பண்றான், கடைசியில வயசாகும் போது அவன்கிட்ட இருந்த வயசான குரங்குகள்லாம் வித்துனே இருக்கிறான். அப்போ அவங்ககிட்ட சொல்றாங்க ஒருத்தங்க வந்துட்டு, இந்த மாதிரி கடைசியில நீ வந்துட்டு பகவான் நினைச்சா நீ வந்துட்டு போயிடலாம்ப்பா அப்படின்னு. அப்போ அவனும் அதை வந்துட்டு ரொம்ப he was very much con convinced. கிருஷ்ணர் பகவான் நினைச்சா மரண தருவாயில பகவான்கிட்ட போயிடுவோன்ற கன்வின்ஸ் ஆயிட்டான். அப்போ மரணம் வரப்போது, மரண தருவாய் வந்துடுது எல்லாமே. இந்த குரங்கு தானே கூட வச்சிருக்கிறான், அதுனா வந்துட்டு என்ன வந்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடினா இருக்கும். அது அது குறுக்க மறுக்க குறுக்க மறுக்க அவனுக்கு பின்னாடி பின்னாடி தாவி தாவி போயிடுது. இன்டலெக்சுவலா இதை புரிஞ்சுக்கணும். அப்போ அவன் நினைக்கிறான், பகவானை நினைக்கணும்னு நினைக்கிறான். அப்படி கண்ணை மூடுறான்,
அவன் மனசை ஒருநிலைப்படுத்துறான்.
குரங்கு வந்துட்டு அவன் தலைக்கு மேலே நிற்குது. இப்போ எங்க போவான் அவன்?
குரங்கு கிட்ட
நம்ம வாழ்க்கையில பாருங்க, சின்ன குழந்தையிலேருந்து ஆரம்பிச்சு எத்தனை குரங்குகள் நம்ம வந்துட்டு மேய்ச்சிட்டே வரோம். எல்லாமே குரங்கு எங்க இருக்கு? குரங்கு வந்துட்டு நம்ம மைண்டு தான் குரங்கு. அது தாவுற தாவு வந்து உலகத்துல எவனும் தாவ முடியாது.
தாங்க முடியாது.
அப்போ க கடைசியில இறக்கும் போது கூட பாத்தீங்கன்னா நிறைய குரங்கு தாவின்னு இருக்காங்க. சொத்து வச்சுட்டு போனானே, என்ன எழுதுனானா எழுதலையா, உயில் என்ன ஆச்சு, ஒண்ணுமே புரியலையே. அவன் டாக்டர் எங்கடா அவன் அவன் கூப்பிட்டு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அந்த ஆளை. அது ஒரு குரங்கு. இறக்கிறதுக்கு நிம்மதியா சாவாத விட்டாங்க பார்த்தா அதுவும் ஒண்ணு மாட்டாங்க. நிதர்சனமான உண்மை. நம்ம வந்துட்டு காலகட்டத்துல எல்லாம் எப்படி இருக்கு இப்ப எல்லாமே வந்துட்டு நம்ம மைண்டு ஒரு குரங்கு, நம்மளை சுத்தி பல குரங்கு, அப்புறம் எங்க வந்துட்டு பகவான் வந்துட்டு நினைக்கிறது. ஆனா ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. என்ன பண்ணனா, இந்த எல்லா குரங்குமே வந்துட்டு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.